ஏதோ தன்னை எம்ஜிஆர் நினைச்சுக்கிட்டு ஜெயலலிதா அம்மையார் மாதிரி நினைச்சுக்கிட்டு சவுண்டு விடுறாரு ஸ்டாலின் சொல்றார் எடப்பாடி பழனிசாமி எம்ஜிஆர் போல அம்மா பேர அம்மா பேரை சொல்லி அவர் போல என்னமோ மக்கள் கூட்டிருக்கணும் நான் ஒண்ணுமே இல்லப்பா நான் தொண்டேன் கீழே இருந்தா மேல வந்து பல சொல்லிட்டேன் கீழே இங்க இருக்கின்ற போல எங்களுடைய தலைவர்கள் பேச்சை கேட்டு படிப்படியா உயர்ந்து இங்க வந்திருக்கிறேன் நான் பல கூட்டத்தில் சொல்லியாச்சு நான் தலைவர் என்று எப்போதுமே சொன்னது கிடையாது எல்லா தொலைக்காட்சியில் நீங்க பாருங்க பல்வேறு கூட்டத்தில் பேசிய பேச்செல்லாம் கேளுங்க ஏன்னா அவர் கேட்கறதுக்கும் எப்பவும் கேட்டதும் கிடையாது அவர் மற்றவர் சொல்லுவதும் கேட்க மாட்டாரு தனக்கும் கிடையாது அது வேண்டாம் தப்பா போயிரு வேண்டாம் அதிகமா பேசினா அவர் விமர்சனம் பண்ண என்ன ஒருமையில பேசினான்னு சொல்லுவார் ஆக திரு ஸ்டாலின் அவர்களே தயவு செய்து நாங்கள் பேசுவதை கவனிங்க அது மட்டும் இல்லை நீங்கள் வந்த பாதை வேறு நாங்கள் வந்த பாதை வேறு நீங்கள் வரும்போது உங்கள் அப்பா முதலமைச்சராக இருந்தார் உங்கள் அப்பா திமுக தலைவராக இருந்தார் அழகாக சீட்டு கொடுத்தாரு உங்கள் அப்பாவுடைய செல்வாக்கில் நீங்கள் எம்எல்ஏ ஆனீங்க மந்திரி ஆனீங்க தொழில் முதலமைச்சர் ஆனீங்க திமுக தலைவரானீங்க உங்களுடைய பாதை வேறு எங்களாட்டம் இங்கே இருக்கிறவங்களாட்டம் உங்களை போல நின்று தலைவருடைய பேச்சை கேட்டு தலைச்செயலாளர் இருந்து ஒன்றிய பொறுப்பு இருந்து மாவட்ட பொறுப்பு இருந்து மாநில பொறுப்பு இருந்து எம்எல்ஏ இருந்து எம்பி இருந்து மந்திரி இந்த இயக்கத்திற்கு கடினமாக உழைத்த காரணத்தினாலே இந்த இயக்கத்துக்கு விசுவாசமாக இருந்த காரணத்தினாலே இங்க இருக்கின்ற நிர்வாகிகள் இங்க இருக்கின்ற பொதுமக்கள் கூட்டத்தில் போனா நான் யார் தெரியுமா முத்துவேல் கருணாநுடைய மகன் உங்க அப்பா பேரை தான் உனக்கே தெரியுது உங்க அப்பாவுடைய அடையாளத்து தான் நீ வாழ்ந்துட்டு இருக்கிற அப்படித்தானே